திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கீரக்கலூர் ஊராட்சிக்குட்பட்ட மேலநரிக்குடி பகுதியில் உள்ள கருணாநிதி, முருகேசன், ரேகா ஆகியோரது மூன்று கூரை வீடுகள் திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. இதனை பார்த்த அக்கம்பக்கத்தினர் உடனடியாக ராயநல்லூர் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். நிகழ்விடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். இருந்தபோதிலும் காற்றின் வேகம் காரணமாக கருணாநிதி என்பவரது கூரை வீடு முற்றிலும் எரிந்து சேதமானது. இதில் வீட்டில் இருந்த நகைகள், துணிகள், சான்றிதழ்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தும் எரிந்து சேதமானது. மேலும் முருகேசன், ரேகா ஆகியோரது வீடு மேற்கூரை தீப்பிடித்து எரிந்ததில் வீட்டில் இருந்த சான்றிதழ்கள், மின் வயர்கள் சேதமடைந்தது. மேலும் விபத்துக்கான காரணம் என்ன என்பது குறித்து ஆழிவளம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தகவல் அறிந்து நிகழ்விடத்திற்கு வந்த வருவாய்த்துறையினர் பாதிக்கப்பட்ட மூன்று குடும்பத்தினருக்கும் தலா எட்டாயிரம் ரூபாய் பணம், வேஷ்டி, புடவை மற்றும் பத்து கிலோ அரிசி வழங்கினர்.
இருக்குன்னு பாரு. நான் போயிட்டு எல்லாம் முடியும்னு நினச்சிட்டு போயிட்டு போ.
நம்ம கேட்டா போ. ஆ தூங்கிட்டு பிறகு யாரு அந்த அடைப்பு கேட்ட.
வந்துட்டானா வீட்டில் வேற. எனக்கு அதுதான் பயம். அங்கே கூட்டத்துக்கு வந்துட்டானா.
அங்க கூட்டத்துல இருந்தியா?
ஆ, பிள்ளைய விட்டுட்டு வந்தோடனே எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. ஐயோ, அடிக்கிற போன நம்ம ஊர் தான் ஃபஸ்ட்டு பிடிச்சோன்னா உங்கள் வீடு.
அப்புறம் என்ன இருக்குன்னு பாரு. நான் போயிட்டு எல்லாம் முடியும்னு நினச்சிட்டு போயிட்டு போ.
ஓகே.
வாங்கி சுதன் வாங்கிடா. சுதன் வாங்கிடு, சுதன் வாங்கிடு.
இங்கே பாருங்கம்மா, இங்கே வாங்கிங்கம்மா, இங்கே பாருங்க. ஓகே.